மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆறு ஏழு என்கின்ற நல்ல இடங்கள்ல சந்திரன் வளர்பிறையாக இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல மாதம் வார வாரம் இந்த வாரம். இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா சந்திரமங்கல யோகம் என்கின்ற வளர்பிறை சந்திரனும் செவ்வாயும் ஏற்படுவ இணைகின்ற ஒரு அமைப்பு ஆரம்பத்திலேயே திங்கட்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் சந்திரன் கேது ஆகிய இருவரோடு சுபத்துவமாகவும் சூட்சும வலு என்கின்ற நிலையிலும் இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல கொடுப்பினையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வார ஆரம்பமே இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு டாப் டக்கர்ன்ற நிலைமையில இருக்கு. இந்த வாரத்துல சந்திராஷ்டம அமைப்புகள் எதுவுமே மேஷராசிக்காரர்களுக்கு இல்லை. ஆகவே வார ஆரம்பத்துல ஐந்து ஆறு ஏழாம் இடங்கள்ல சந்திரன் இயங்குவதால் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில சந்திரன் ஆறாம் இடத்தில் இருப்பது கடன் நோய் போன்ற அமைப்புகளை கொஞ்சம் எதிர்த்து விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு எதிரிகள் கூட இந்த தடவை உங்களுடைய உண்மை உள்ளத்தை புரிந்து கொண்டு நண்பர்களாக மாறக்கூடிய அமைப்பு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆகிய ரெண்டு நாட்களையும் அதி அற்புதமாக இருக்கிறது. அந்த வியாழன் வெள்ளி ரெண்டு இடத்துலையுமே ஒரு புதிய அறிமுகங்கள், யார்கிட்டயாவது போய் ஒரு மாதிரியான விஷயத்தை, அதாவது கொஞ்சம் கடினமான விஷயத்தை அவருக்கு விளக்கி சொல்லி அவரிடமிருந்து ஒரு நல்ல ஆதரவை பெற வேண்டும் என்று நினைத்தால் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாளும் கண்டிப்பா இருக்கும். சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஒரு நட்புகளோடு வெளியே போகக்கூடிய அமைப்பு, உறவுகள் நட்புகள் கொஞ்சம் கலந்துரையாடக்கூடிய, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மைகள், காதலன் காதலி போன்ற அமைப்புகள். ஏழாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருந்து ராசியை பார்க்கறதுனால மனசுக்கு பிடிச்ச சந்தோஷமான அமைப்புகள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளும் உண்டு. மொத்தத்துல இந்த வாரத்துல எந்த வயதுக்காரராக இருந்தாலும் நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய நல்லவைகளாக இருக்கக்கூடிய யோக வாரம் இந்த வாரம்.